மிளகாய்த்தூள், உப்பு, கரம் மசாலா தூள், மஞ்சள்தூள், கொஞ்சோண்டு சாம்பார் பொடி, இஞ்சி பூண்டு விழுது, மீன் மசாலா பொடி, லெமன் பாதி, ஒரு ஸ்பூன் ஆயிலு, இது எல்லாத்தையும் கலந்துட்டு தேவையான தண்ணி விட்டு கலந்து மீனை அதில் பெரட்டி ஒரு மணி நேரம் ஊற வைங்க. ஒரு கடாயில் ஆயில் ஊற்றி வெந்தயம், சீரகம் போட்டு நல்லா தாளித்து கருவேப்பிலை சேர்த்து கிளறி இடித்த சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டு நல்லா வ வெங்காயம் ப்ரௌன் கலர் வந்ததும் அரைச்ச தக்காளி விழுது சேர்த்து கிளறுங்க.
கடுகு. கருவேப்பிலை.
தக்காளி பச்சை வாசம் போனதும் ஆயில் பிரிஞ்சு வரும். அப்போ மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்து நல்லா கிளறுங்க. இப்போ தேவையான உப்பு சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கிளறி விடுங்க. மசாலா எல்லாம் ஒன்றா கலந்து திக்காக வரும். இந்த மாதிரி ஆயில் பிரிஞ்சு வந்ததும் புளி கரைசலை அதில் ஊற்றுங்க. தேவையான தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விடுங்க. பச்சை வாசம் போனதும் தேங்காய் பால் அதில் ஊற்றுங்க. குழம்பு கொதிச்சு வந்ததும் நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் அதில் ஊற்றி நல்லா கிளறி விடுங்க. இப்போ மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ மீனை போட்டு நல்லா கிளறி விட்டு வைங்க. கொத்தமல்லி தூவி மூடி வைங்க. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. மீனும் வெந்துருச்சு. மீனை உடைக்காம நல்லா கிளறுங்க. குழம்பு பாருங்க, இப்போ பார்க்கவே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கு. மசாலா போட்டு கலந்து வச்ச மீனை இப்போ ஆயிலில் பொரிச்சு எடுங்க. சூடான சாதம் போட்டு மீனும் மீன் குழம்பும் ஊற்றி பொரிச்ச மீன் வச்சு சாப்பிட்டு பாருங்க. இப்படி ஒரு வாட்டி மீன் குழம்பு செஞ்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you friends.